என் அன்பு குழந்தையே அருவாக்கு கூற உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இன்னும் சற்று நேரத்தில் தொடர்ந்து போராடு துணையாக நான் இருக்கின்றேன் புதியதொரு வாழ்க்கையை வாழப் உனக்காகவே நான் உருவாக்கி உள்ளேன் அதில் உன்னை வழிநடத்தில் செல்பவனும் நானே தடையேதுமில்லை இனி தயங்காமல் முன்னேறு வாழ்வில் சூழ்ந்த பெருங்குழப்பத்திற்கு காரணம் கடந்த காலத்தின் பாதிப்பின் நினைப்பும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தான் இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாகச் செயல்படு நடப்பவனுக்கே தூரம் குறைவது போல் துணிபவனுக்குத்தான் துன்பமும் குறையும் நான் இருக்கின்றேன் இனி எல்லாம் சுகமே கலங்காதே உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதையே பெறப்போகின்றாய் நீ என்னை காண வேண்டுமானால் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு என்னை விரைவில் நீ காண்பாய் என்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்கு மட்டுமே நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து உன் அழுகுரலுக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னிற்பேன் உன்னை முன்னின்று வழி நடத்துவேன் உன் கஷ்டங்களை போக்க நானே உன்னை தேடி வரப்போகின்றேன் அமைதியாக இரு தேவையானதை நான் செய்கின்றேன் நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன் கவலையை விடு எல்லாவிதத்திலும் உன்னை நான் கவனித்துக் கொள்கின்றேன் உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது காலம் வந்துவிட்டதில் எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் அளவில்லாத நன்மையை பெறப்போகின்றாய் உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் தீர்ந்தது